கரெக்டாக ஒரு 16 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நடிகர் ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு. அந்த நேரத்தில் ஒரு பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. உண்மையிலே பெரிய ரீஎன்ட்ரி அப்படின்ற அளவுக்கு ஊடகங்கள் அப்பொழுது இருந்த பிரிண்ட் மீடியாலாம் எழுத ஆரம்பிச்சது. அவர் யாருன்னா மோகன். அந்த படம் வந்து சுட்டப்பழம்னு ஒரு படம். ஏன்னா மோகனுடைய சினிமா வாழ்க்கை தெரியும் எல்லாருக்குமே வந்து ஒரு வெள்ளி விழா நாயகன். எந்த படம் எடுத்தாலும் அந்த படம் வந்து மோகன் அந்த அப்படி மைக்கை பிடிச்சி நின்னார்னா அந்த 80களில் அந்த படம் வந்து சில்வர் ஜூப்ளி. அந்த அளவுக்கு ஒரு பயங்கர பிஸியான ஒரு வெற்றி நாயகனாக இருந்த மோகன் வந்து ஒரு காலகட்டத்தில் காணாமலே போயிட்டார். இப்போ நம்ம மோகனுடைய கதையை பேசுறதுக்கு முன்னால் வந்து இந்த 16 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்தாரு மோகன். ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு. அப்போ பயங்கரமாக அந்த சுட்டப்பழம் படத்தை பற்றி அப்படி ஆஹா ஓஹோ இப்படி பேச ஆரம்பித்து மோகன் என்ன பண்ண போகிறார், மோகனுடைய அந்த படம் தெரியுமா, இந்த படம் தெரியுமா அப்படிலாம் பேச ஆரம்பித்தாங்க. மோகனுக்கே பெரிய உற்சாகமாயிடுச்சு. அந்த படத்தை எடுத்த டைரக்டர் அந்த சமயத்தில் ஒரு தடவை இன்டர்வியூ கொடுத்திருந்தார். நான் வந்து இந்த கதையை எழுதிட்டு அவர் மோகன் சார்கிட்ட போயிட்டு பேசும்போது, இல்லைங்க நான் வந்து நடிக்கிற மாதிரி ஒரு இஷ்டம் இல்லைங்க, வேணாங்க விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் முழு கதையை நான் சொல்லி முடித்த உடனே ஓகே நான் நடிக்கிறேன், பழைய மோகனாக நான் வந்து களத்தில் இறங்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணி அந்த பழைய உடல்லாம் கொண்டு வந்திருந்தார். இப்படிலாம் சொன்னது. அப்போ மோகன் மறுத்ததுக்கான காரணம் என்னென்னா, ஒரு பெரிய பீக்கில் இருந்துட்டு அந்த பீக் வந்து ஒரு கட்டத்தில் வந்து அப்படியே கீழே அது சீட்டு கட்டு மாதிரி சட சட சடன்னு கீழே சரித்து கீழே விட்டுருச்சு வந்து. அந்த சமயத்தில் என்னென்ன காரணங்கள் அப்படின்னா ரொம்ப அது பேச வேண்டியதில்லை. ஒரு முக்கியமான 2 காரணங்கள் வந்து, முதல் காரணம் வந்து உங்களுக்கு தெரியும், கர்நாடக மாநிலம் உடுப்பியை சேர்ந்தவர் வந்து மோகன். அவங்களுடைய ஃபேமிலி வந்து இந்த ஹோட்டல் தொழிலை வச்சுருந்தவங்க. மூடுபனி அப்படின்ற ஒரு படத்தின் மூலமாக அறிமுகமாகி அப்புறம் தொடர்ச்சியாக படங்கள்லாம் நடித்து நடித்து ஆர் சுந்தரராஜன் மோகனுடைய அந்த காம்பினேஷனில் வந்து வெற்றி படங்கள், வெள்ளி விழா படங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த மோகனுக்கு அந்த குரல் வந்து ஒரு மாதிரி கட்ட குரல், அப்புறமா வந்து தமிழ் வேறு சரியாக வராது. இங்கே அர்ஜுன் ரஜினிகாந்த்லாம் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த கன்னடத்தையும் தமிழையும் மென்று மென்று தான் பேசுவாங்க வந்து. அதை விட ரொம்ப மோசமாக பேச ஆரம்பிச்சு வாய்ஸ் செட் ஆகாது அப்படின்ற பொழுது பாடகரும் விஜயோட தாய் மாமனுமாகிய எஸ்.என். சுரேந்தர் தான் குரல் கொடுத்திருந்தார். ஒரு கட்டத்தில் வந்து இதுதான் மோகனுடைய குரல்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்படி அந்த அந்த அப்படி ஒரு மேட்ச் ஆகிருந்தது அந்த குரல். ரொம்ப காலம் தெரியாமலே இருந்தது. அப்போ என்ன ஆகிடுச்சு, ஆனந்த விகடன்ல நினைக்கிறேன், நான் சொல்கிறது ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி ஆனந்த விகடனில் பாடகர் எஸ்.என். சுரேந்தர் ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது இந்த ரகசியத்தை உடைச்சிட்டார். அப்போ இன்னைக்கு இப்போ மாதிரி சோஷியல் மீடியாக்கள் இல்லாத காலகட்டம் இல்லைங்களா? அப்போ அரசல் புரசலாக பத்திரிகையில் செய்தி வரும், ஆனால் பெருசாக தெரியாது. ஒரு பேட்டியாக அவ்வளோ பெரிய பத்திரிகையில் வரும்பொழுது ஒரு 8 லட்சம் 9 லட்சம் காப்பி விற்கிற அந்த பத்திரிகையில் வரும்பொழுது பெரிய பரபரப்பாயிடுச்சு. அப்போ மோகன் கோபமாயிட்டார்.
நாங்கள் வந்து எங்கேயும் போய் நான் தான் குரல் கொடுக்குறேன்னு சொல்லாதீங்கன்னு சொன்னால் நீங்கள் போயிட்டு இவ்வளோ பெரிய பத்திரிகையில் பேட்டி கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி கோச்சிக்கிட்டு அடுத்த படம் நான் வந்து சொந்த குரலில் பேசி நடிக்கிறேன் பாருங்கள், எனக்காக தான் வந்து கூட்டம் வராங்க, குரலுக்காக வரல அப்படின்னு சொல்லி அடுத்து ஒரு படம் பண்ணி அது ஒரு படம் பண்ணி அந்த படம் மோகனுடைய குரல்லாம் கேட்டு தெரிச்சு ஓடி போய் தேட்டர்லேருந்து இது மோகனுக்கு யாரோ டப்பிங் கொடுத்துருக்காங்க, இவர் வாய்ஸ் கிடையாது, இவர் வந்து ஏதோ கோச்சிக்கிட்டு போயிட்டாரு, சம்பள பாக்கி, இப்படியான செய்தியெல்லாம் வந்து அந்த படம் ஃப்ளாப் ஆகிடுச்சு. இது ஒரு காரணம். அப்போது வந்து மோகனை ஒரு நடிகை, பிரபல நடிகை, அந்த நடிகை யாருன்னு தெரியல, இப்போது யாராவது தெரிஞ்சவங்க கூட சொல்லுங்கள், விழுந்து விழுந்து காதலிச்சாங்களாம் வந்து பயங்கரமாக, அதாவது உருகி உருகி காதலிச்சு அவர்களையும் அந்த நடிகையும் மோகனையும் இணைத்தி அந்த நேரத்தில் அவ்வளோ கிசு கிசுக்கள் வர ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்தில் திருமணம் பண்ணிக்க என்ன அப்படின்ட்டு அந்த நடிகை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணும்போது முடியவே முடியாது அப்படின்னு மோகன் வந்து மறுத்ததால் அவருக்கு வந்து எய்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் அந்த வதந்தியை பரப்பி விட்டது அந்த நடிகை தான். அந்த இமேஜ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து சுத்தமாக படுத்து போச்சு அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இப்போ பேசிகிட்டு இருந்தாங்க, இப்பவும் பேசிகிட்டு இருக்காங்க. இதுதான் மோகனுடைய மார்க்கெட்டு சரிஞ்சதற்கான காரணம்லாம் சொல்லுவாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு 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 நடிகர் ஒரு பீக்கில் இருக்காங்கன்னா ஒரு சிலர் மட்டும்தான் அந்த பீக்கை வந்து அப்படியே தொடர்ந்து தக்க வச்சுக்க முடியும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து அது குறைஞ்சு தான் போகும். ரைட், இப்போ வந்து அந்த சுட்டப்பழம் விவகாரத்துக்கு வரும். சுட்டப்பழம்ன்ற படத்தில் நடிக்கிறாரு, பெரிய மீடியாக்களில் வந்து பெரிய இதுவாகுது. அப்போ சுபா புஞ்சான்னு ஒரு நடிகை அவங்க நடிக்கிறாங்க. மோகனுக்கு இப்படியாப்பட்ட நடிகையா அப்படின்னு என்னென்னா ரொம்ப கிளாமராக இருக்கக்கூடிய அந்த நடிகை பார்க்கறதுக்கு நல்லா லட்சணமாக இருப்பாங்க. அந்த நடிகை அறிமுகமே பார்த்தீங்கன்னா மச்சின்னு ஒரு படத்தில் தான் தமிழில் அறிமுகமானாங்க. சிவாஜியோடைய பேரன் ஜூனியர் சிவாஜி துஷ்யந்த், அந்த ரெண்டாவது படம் நினைக்கிறேன். அந்த படம் ஆமாம், சக்ஸஸ்ன்னு ஒரு படத்தில் அறிமுகமாகி ரெண்டாவதாக அந்த மச்சின்ற ஒரு படத்தில் நடித்தார். இந்த சுபா புஞ்சா நடிக்க வச்சு அந்த மச்சி படம் அற்ற ஃபெயிலியர் ஆகிப்போச்சு. அதன் பிறகு இந்த இதுதான் சுட்டப்பழம் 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 சுட்டப்பழம்னு பேச ஆரம்பித்து அது பார்த்தீங்கன்னா ஒரு 18+ கண்டென்ட் மூவி. அது வந்து சுத்தமாக அடி வாங்கி போய் அதோட மோகன் என்ன பண்ணார், இந்த பக்கமே நான் தலை வச்சு படுக்க மாட்டேன் போங்கயான்னு சொல்லி முடிச்சிட்டார் வந்து. இப்போ இது சொல்ல வர்றதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ ராமராஜனை நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம், 50 படம் ஹீரோவாக நடிப்பார், இல்லைனா வந்து நான் வந்து நடிக்கவே மாட்டேன், என்னை வெங்கட் பிரபு கூப்பிட்டார், அவர் கூப்பிட்டார், இவர் கூப்பிட்டாருன்னு சொல்லி ஒரு வழியாக சாமானியன் படம் எப்படிலாம் இருக்கும் அப்படின்லாம் பல பேருடைய கற்பனை இருந்தது. எனக்கெல்லாம் உண்மையிலே சொன்னால் வந்து ஒரு பெரிய நம்பிக்கைலாம் இல்லை. ஏதாவது அந்த டைரக்டர் ஒரு மேஜிக் பண்ணி இந்த 2K kids உள்ளே வந்து பார்க்குற இந்த மார்க் ஆண்டனி மாதிரியான ஏதாவது விஷயங்கள்லாம் பண்ணி கிண்ணி அதில் வந்து ஒரு மாதிரி ராமராஜனை கனெக்ட் பண்ணிவிடுவார் அப்படின்னு அந்த ஒரு நம்பிக்கை தானே இருந்தது. கண்டி ராமராஜனுக்கு ஒரு கரகாட்டக்காரன் மாதிரி, ஒரு எங்கள் ஊர் பாட்டுக்காரன் மாதிரி ஒரு பெரிய இதுவெல்லாம் கிடைக்கலன்னா நான் எதிர்பார்க்கல. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் சுத்தமாக அவுட் ஆகி போச்சு. பல தேட்டர்களில் படத்தையே தூக்கிட்டாங்க. இப்போ மோகன் வந்து ஹரான்னு ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படம் மோகனுக்கு ஒரு பின்னடைவை கொடுக்குமா அல்லது வந்து மோகனை பழைய மோகனாக கொண்டு வருமா அப்படின்ற ஒரு விவாதம் இப்போ கோலிவுட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதற்கு காரணம் என்னென்னா, மோகன் அரான ஒரு படம் ரொம்ப காலமாக நடிச்சிட்டு இருக்காரு. தொடர்ச்சியாக இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதமாக அந்த படம் சம்மந்தமான ப்ரொமோஷன், ஆடியோ லான்ச்சு, அது இது எக்கச்சக்கமாக எங்கே பார்த்தாலும் ஹரா ஹரா ஹரான்னு இருக்குது. அப்புறம் மோகன் பழைய மோகனாக இருக்கார், அப்புறமா இதுவாக இருக்கார். உண்மையிலே மோகன் 67 வயசாகுதுன்னு நினைக்கிறேன், இன்னும் அப்படி தான் இருக்கார். இதையெல்லாம் தாண்டி மோகனுக்கு மிக முக்கியமான படம் ஹராவை விட கோட். ஏன்னா கோட் படம் தான் மிக முக்கியமான படம். கோட் படத்தில் கிட்டத்தட்ட ஒரு மினி கோடம்பாக்கமே நடிச்சுக்கிட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். அதில் பிரசாந்தில் ஆரம்பித்து ஸ்னேகா, பிரபுதேவா, அஜ்மல் இப்படி நடிச்சுக்கிட்டு இப்போ அத்தனை பேர் இருக்காங்க. இது தவிர பார்த்திங்கன்னா 3 விஜய் 4 விஜய்னு ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி கோட் படத்தின் மீது இன்னும் எதிர்பார்ப்பை உண்டாக்குற அளவுக்கு நேற்றுலேருந்து சோஷியல் மீடியாவில் யுவன் சங்கர் ராஜா அவர் பங்கு வந்து எங்கேயோ ஒரு கல்லூரி விழாவுக்கு போயிருக்காரு. விஜய் வந்து ஓன் வாய்ஸில் ஒரு பாட்டு பாடியிருக்காரமே அப்படின்னு யாரோ கேட்குறாங்க. கேட்டதுக்கு இல்லை இல்லை 2 பாட்டு பாடியிருக்காருன்னு அவர் ஒரு பக்கம் ஐப்பை தூக்கி விட்டுருக்காரு. இதுக்கு என்னென்ன காரணம், இந்த கோட் படத்தில் விஜய்க்கு வில்லனாக மோகன் நடிப்பதாக ஒரு தகவல். Right, okay. இப்போ என்னென்னா அடுத்த மாதம் அந்த அவர் ரீஎன்ட்ரியாக கதாநாயகனாக நடிக்கிற இந்த ஹரா படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஒருவேளை இந்த படம் சாமானியன் மாதிரி ஒரு ரிசல்ட்டை கொடுத்தால் அது கோட்டுக்கு பாதிக்குமா? ஒரு நண்பர் பாதிக்கும் அப்படின்னாரு. எனக்கு அப்படியெல்லாம் எந்த அளவுக்குலாம் பாதிக்காதுங்க. ஏன்னா அது வந்து விஜய் படம், விஜயை முன்னிறுத்தி தான் உள்ளே வராங்க. வெங்கட் பிரபு இயக்கியிருக்கிறாரு. வந்தால் நீங்கள் என்ன வந்து படம் முழுக்க விஜய் கூட அப்படியே வந்து முக்கால்வாசி படம் முழுக்க மோகன் ட்ராவல் பண்ண போகிறார், நிச்சயம் வாய்ப்பில்லை. வில்லனாக வந்து வருவார், ஏதோ ஒரு சம்பவம் பண்ணுவார், இல்லைன்னா ஒரு ஃப்ளாஷ்பேக் சீனில் வருவார், ஏதோ ஒன்று. ஆனால் ஒரு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் வரக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கலாம். அதனால் ஒட்டுமொத்தமாக கோட்டுக்கு பாதிப்பு ஏற்படாது. இதே இப்படி ஒரு திங்க் பண்ணி பார்த்தோம்னா இந்த ஹரா படத்தை கோட் படத்திற்கு அப்புறம் ரிலீஸுக்கு அப்புறம் செப்டம்பர் 5 அந்த ரிலீஸுக்கு அப்புறம் இதை ரிலீஸ் பண்ணால், ஹராவை ரிலீஸ் பண்ணால் உண்மையிலே மோகனுக்கு ஒரு பெரிய ஐப்பாக இருக்கும், அந்த படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும். அதன் பிறகு கண்டென்ட் பேசும் வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ, அப்புறம் வந்து நல்லா இருக்குதா இல்லையா அதெல்லாம் வந்து மக்கள் முடிவு பண்ணிவிடுவாங்க. இன்றைக்கி தேட்டரில் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் கூட்டம் வருது. நீங்கள் என்ன தான் வந்து பம்பட் வேலையெல்லாம் காமிச்சிங்கன்னா கூட அதெல்லாம் கூட்டத்தை கொண்டு வர முடியல. அதனால் வந்து ராமராஜனுடைய நிலைமை மோகனுக்கு வந்துட போகிறது. மோகன் அப்படி வந்துவிட்டால் அது வந்து கோட்டுக்கு பெரிய பாதிப்பை உண்டாக்கிவிட போகிறதா அப்படின்னா அதுவும் நமக்கு வந்து கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா லியோ அளவுக்கு கோட்டுக்கு வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் இல்லை. அந்த ப்ரீ பிஸ்னஸ்னுவாங்க இல்லையா, அதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இல்லை. லியோ பார்த்தீங்கன்னா அது காரணம் என்னென்னா லியோ வந்து ஒரு 1000 கோடி கலெக்ட் பண்ணோம், 1000 கோடி கலெக்ட் பண்ணோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ், விஜய், அப்புறம் காஷ்மீரில் படப்பிடிப்பு, விக்ரம் தந்த வெற்றி, மாஸ்டருக்கு அப்புறம் வந்து விஜய் கூட வந்து லோகேஷ் இணையறாரு. இப்படியா அதன் மேலே வந்து பெரிய எதிர்பார்ப்பு உண்டாகிட்டே இருந்தது. GOAT படம் சரி ஓகே கண்டென்ட் பேசணும்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் மீறி ஒரு பக்கம் இந்த வெங்கட் பிரபு செய்கிற இந்த இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ ஆர்டிஸ்ட் உள்ளே கொண்டு வந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஐயில் வந்து விஜயகாந்தை கொண்டு வந்து சேர்க்குறாரு. அப்புறமா வில்லனா வேறு யாரோ ஒருத்தர் நடிக்கிறாரு. இப்படியா வந்து இந்த GOAT படத்தில் இவ்வளோ பேரையும் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்க்க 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 இது வந்து முழுக்க விஜய் படமாக இருக்குமா, இல்லை இது வந்து விஜய் கொஞ்ச நேரம் வந்துட்டு மீதி இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்குமா, இல்லது இந்த படத்தை ஜெயிக்க வைக்கணும், இந்த படத்தை ஓட வைக்கணுன்றதுக்காக இப்படி இவ்வளோ மல்டி ஸ்டார்ஸை கொண்டு வந்து சேர்த்துருக்காரா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. ஓகே, எது எப்படியோ எந்த படமாக இருந்தாலும் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அதனுடைய தலையெழுத்து நிர்ணயிக்கும். இந்த முறையும் வந்து கண்டிப்பாக அந்த விடியற்காலை காட்சி வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா லியோவுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி பிடிச்சி ட்ரெயினை பிடிச்சிக்கின்னு ஒரு பக்கம் கேரளாவுக்கும் இன்னொரு பக்கம் பெங்களூருக்கும் போய் படம் பார்த்தாங்க, ஆந்திராவுக்கும் போய். இந்த படத்திற்கு அப்படி ஒரு எதிர்பார்ப்பு உண்டாகுமா, அப்படி போய் ரசிகர்கள் போய் படம் பார்ப்பார்களா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நன்றி.